வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் ரொம்ப அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா ARR school. அந்த ARR school பக்கத்தில் ஒரு GROUND FLOOR வீடுங்க. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ARR school. ARR school பக்கத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோருங்க, தரைத்தளம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. வெளியில் வாசப்படி ஏரியாவில். அதுவும் இல்லாமல் குழந்தைங்க கிட்ஸ் இருந்துச்சுன்னா அது வெளியில் போகாத அளவுக்கு ஒரு கேட்டும் கொடுத்துருக்காங்க. மெட்டல் கேட்டு ப்ளஸ் மெயின் டோரும் இங்கே வந்துடுதுங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ARR school. அந்த ஏஆர்ஆர் ஸ்கூலுக்கும் பக்கத்தில் உள்ள வீடு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடு ஃபுல்லாக பார்த்துருவோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள வீடுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் அதிகமான வீடு கிடைக்கிறது இல்லை. இது வந்து ரொம்ப மெயினான ஏரியாவில் ARR school பக்கத்துலேயே இருக்குங்க. சிட்டி லிமிட்டு. ரெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 5500 ரூபா வாடகையும் 50,000 ரூபா அட்வான்ஸு. சவுத் ஃபேஸிங். நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஹால் நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. ஹாலில் வந்து TV point also available. TV பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஹாலில் நிறைய செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. பெயிண்ட் அடித்து புதுசாக இருக்குங்க. அதாவது ஈவினிங் நேரத்தில் எடுக்கிற வீடியோ, எந்த ஒரு லைட்டும் போடாமல் எடுத்துகிட்ருக்கேன். சூப்பர் ஏரியாங்க. வீடு அட்டகாசமாக இருக்குது. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. ஒரு ஃபேமிலி இருக்கிறதுக்கு அட்டகாசமான ஒரு வீடுங்க. ப்ளஸ் ஹால்லேருந்து நேராக வந்தோன்னே washing machine point right hand சைடில் வந்துடுது. Left hand side kitchen area. Kitchen ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. ஒரு ஸ்மால் கிச்சன், கரெக்டாக ஒரு ஃபேமிலி இருக்கிறதுக்குள்ள கரெக்டான ஒரு கிச்சனுங்க. கிச்சன்லேயே ஹேண்ட் வாஷ் வந்துடுது. மேலே வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஜாமான் வைக்கக்கூடாது, மளிகை ஜாமான் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பக்கத்தில் செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க. கீழெல்லாம் ஸ்லாப்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்லாபு செல்ஃபு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் விண்டோவும் வந்துடுது. டே டயத்தில் ஈவினிங்கில் எடுக்கிறதா கொஞ்சம் லைட்டு கம்மியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. நிறைய செல்ஃப் இருக்குது. மேலேயும் வந்து ஸ்லாப்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்லாபு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. அதுமாதிரி பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாகவும் பெருசாகவும் இருக்குங்க. நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. ப்ளஸ் டே டயத்தில் தான் இருக்கிற நல்லா லைட்டிங்காகவும் இருக்குது. ஒரு விண்டோவும் வந்துடுது. AC point also available. AC point ப்ரொவிஷனும் இருக்குது. இது இல்லாமல் செல்ஃபு இந்த பக்கமும் செல்ஃபு கொடுத்துருக்காங்க. செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு இது ஃபேனோட பாயிண்ட்டும் வந்துடுது. ரூம் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. டபுள் காட் பெட்ரூம் போட்டுக்கலாம். ஒரு ஃபேமிலி இருக்கிறதுக்கு அருமையான ஒரு வீடு. ARR school பக்கத்துலேயே இருக்குங்க இந்த வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரு 5500 ரூபா, 50,000 ரூபா advance. South facing. Hand wash இந்த பக்கம் வந்துடுது. டாய்லெட்டு பார்த்தீங்கன்னா Indian toilet. Indian toilet floor tiles and wall tiles நல்லா இருக்குங்க. மேலே டைல்ஸ்லாம் நல்லா இருக்குது.
ஏரியா அருமையான ஏரியா, நல்ல ஒரு வீடு. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு கீ வீடு, 5500 ரூவா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸு, சவுத் ஃபேஸிங். கீழ் வீடு கிடைக்கிறது மிகவும் கடினம். இது கீழ் வீடு ஒரு இண்டிவிஜுவல் வீடு மாரி, தனி வீடு மாரி தான் இருக்கும். அருமையான ஒரு ஏரியா. சீக்கிரமாக இந்த வீடை புக் பண்ணிக்கோங்க. நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காமல் சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகுது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.